Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பிரண்டை ஊறுகாய் தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு என்னென்ன சேர்த்து எப்படியெல்லாம் சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு பிரண்டை எடுத்துக்கிட்டேன். நான் அதிகமான குவான்டிட்டிலே நான் வந்து பிரண்டை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை எப்படி வந்து கிளீன் செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இதுல வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பிரண்டையை வந்து கிளீன் பண்ணும்போது கையில வந்து ஒரு வகையான அரிப்பு வந்து வருங்க. இப்போ வந்து கையில வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து கையில அரிப்பு வந்துடும். பாருங்க, நல்லாவே நான் அதிகமான எண்ணெயே வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் எப்படி கிளீன் பண்றதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கிளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கிளீன் பண்ணிங்களானாவே இந்த நரம்பு பகுதியெல்லாம் வந்து நம்ம கத்தியால கூட சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரிக்கும் போதும் வந்து தண்ணி பிரிஞ்சு வந்துடும். இப்போ பிரிஞ்சு வந்ததை வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பு கரைசல்ல சேர்த்துக்கலாம். இதை நீங்க வந்து ஊறுகாயா செய்து வச்சுக்கிட்டீங்களா அதிக நாளுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இது வந்து கொஞ்சம் முத்தி போனதா இருக்கு. அதனால இந்த சைட்ல இருக்கிற இந்த கார்னர் பகுதியெல்லாம் வந்து நம்ம கத்தியால வந்து சீவி எடுத்துக்கலாம். பாருங்க, கையாலே நம்ம பிரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு இந்த சைட்ல இருக்கிற இந்த கார்னர் பகுதியெல்லாம் வந்து இந்த மாதிரி லேசா வந்து சீவி எடுத்துக்குங்க. அதிகமா சீவனீங்களா எல்லாமே போயிடும். இந்த இலை பகுதியெல்லாம் வந்து வேண்டாம், இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற பகுதியும் வேண்டாம், அதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த நாரெல்லாம் இப்படி ரிமூவ் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாருங்க, இந்த மாதிரி உப்பு தண்ணியில சேர்த்துட்டோம்னா அந்த அரிப்பு வந்து வராது. அதிக நாட்களுக்கும் நம்ம ஊறுகாயை செய்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுட்டு எப்படி நம்ம கட் பண்றதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லா பிரண்டைகளும் மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி உப்பு தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கேன். இது போல சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் எல்லாமே. அதுக்கப்புறம் எப்படி வதக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, எல்லா பிரண்டைகளும் நம்ம சின்ன சின்ன பீஸுகளா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது போல எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது வந்து எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல எல்லா பிரண்டைகளும் நம்ம சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து எண்ணெயில போட்டு எப்படி வந்து நம்ம ஃப்ரை பண்றதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு ஒரு இடு இரும்பு கடாய் ஒன்று நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு இது நல்லா வந்து ட்ரை ஆயிட்டு வரட்டும். கடாய் நல்லா ட்ரை ஆயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரிச்சு பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வந்து வதங்கி வரட்டும். அந்த ஈரப்பசையெல்லாம் போயிட்டு நல்லா வந்து ட்ரை ஆயிட்டு வரணும். புளி ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஒரு பத்து நிமிஷமா ஹார்ட் வாட்டர்ல ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். பாருங்க, பூண்டு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பிரண்டைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து சுருளை வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரண்டை நல்லா வதங்கி வர்றதுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்பதான் வந்து எல்லா சைடும் ஒரே ஈவனா நல்லா ஃப்ரை ஆயிட்டு வரும். இந்த பிரண்டையை பாத்தீங்கன்னா பசி இல்லாதவங்க கூட ஒரு ரெண்டு முறை சாப்பிட்டாவே போதுங்க, நல்லாவே வந்து பசி எடுக்கும். இந்த கை கால் வலி, மூட்டு வலி நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த பிரண்டையை வந்து எடுத்துட்டு வந்தீங்களான்னா இந்த மூட்டு வலி குறையறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்கு. பிரண்டை கிடைச்சதுன்னா நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பெனிஃபிட்டான பிரண்டை தாங்க. ஏற்கனவே வந்து நம்ம சேனல் மூலியமா பிரண்டை சட்னி எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா போயிட்டு பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க.
இது வேற மெத்தட்ல வந்து நம்ம செய்து காமிக்க போறோம். இந்த ஊறுகாய் பாத்தீங்களான்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சுருளை நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்ப இதை நல்லாவே ஆற விட்டுட்டு எப்படி அரைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்ப இதை நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். பாருங்க, மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்துட்டோம். இப்ப இதை வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு இப்ப நம்ம கொஞ்சமா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த புளியை சேர்த்து இதையும் நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப அதே கடாயில திரும்பவும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்திருந்த எண்ணெய் வந்து பிரண்டை வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்ப நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்து எப்படி தாளிக்கிறதுட்டு நம்ம பார்க்கலாம். நூறு எம்எல் அளவுக்கு நம்ம திரும்பவும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். இந்த எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க அரைச்சி வச்சிருக்க பிரண்டை வந்து சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா உப்பு தேவைப்படும். அதிக நாள்ல கெட்டு போகாம இருக்கிறதுக்காகவும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்தணும். சேர்த்தாச்சு. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காய் தூள் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சுருளை வந்து வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இது போல் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதிக நாட்களுக்கு கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.